ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் ஆறாம் தேதியான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராமநவமிங்க. இதுக்கு பிறகு சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது கூடவே ராமநவமி அன்னைக்கு எந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யலாம் அப்படின்னும், மனுஷனா பிறந்தா இப்படி தான் வாழணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமி நவமி இது மாதிரியான நாட்கள் எல்லாமே எந்த ஒரு நல்ல காரியம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உகந்த நாளாக இருக்காது அப்படின்னு தான் பல பேரோட நம்பிக்கையாக இருக்குது. ஆனால் இந்த அஷ்டமி நவமி இது எல்லாமே நல்ல நாள் தான் அப்படின்னு மனுஷனுக்கு கடவுள் எடுத்துக்காட்டுறதுக்காகத்தாங்க அந்த நாராயணனே அஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணனாகவும் நவமி அன்னைக்கு ராமராகவும் அவதரித்து காட்டியிருக்கிறாரு. அதனால யாரும் பயப்படாம இந்த அஷ்டமி நவமி திதிகளில் வந்து எந்த ஒரு காரியத்தையுமே நம்ம செய்யலாங்க ஆரம்பிச்சு கடவுளோட பரிபூர்ண அருள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துல ஏப்ரல் ஆறாம் தேதியான இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ராமநவமிங்க. இப்போ இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். இந்த வருஷத்துல வரக்கூடிய ராமநவமியான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம எந்த மாதிரியான வழிபாட்டு முறையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த நாளை நம்ம வழிபாடு செய்யறது மூலயமா நமக்கு செல்வம் அப்படிங்கிறது அதிகமாக சேருங்க. அதாவது ஏப்ரல் ஆறாம் தேதியான இன்னைக்கு அதிகாலை ஒரு மணி எட்டு நிமிஷத்துலேருந்து ஆரம்பித்து ஏப்ரல் ஏழாம் தேதி அதிகாலை பன்னெண்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்குமே இந்த ராமநவமியோட திதி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அப்போ நவமி திதியை கணக்கில் வச்சு வழிபாடு செய்கிறவங்கெல்லாம் ஏப்ரல் ஆறாம் தேதியான இன்னைக்கு வந்து ராமநவமியை வந்து கொண்டாடலாம். அதுவும் ஸ்ரீ ராமர் வந்து அவதரித்த புனர்பூசம் நட்சத்திரம் ஏப்ரல் அஞ்சாம் தேதி காலை பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துல தொடங்கி ஏப்ரல் ஆறாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தோரு நிமிஷம் வரைக்குமே இந்த புனர்பூசம் நட்சத்திரமும் நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அப்போ இந்த டைமில் வந்து கணக்கு வச்சு வழிபாடு செய்கிறவங்களாலும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வழிபாட்டு முறையை வந்து மாற்றிக்கலாம். ஏன்னா ஒரு சில கோவிலில் பார்த்தீங்கன்னா திதியை கணக்கு வச்சும் நட்சத்திரத்தை கணக்கு வச்சு வழிபாடு செய்கிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. அதனால தாங்க இதில் நீங்கள் எந்த மாதிரியான நாளை சூஸ் பண்ணி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த நவமி திதியும் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஏப்ரல் ஆறாம் தேதியான இன்னைக்கு ராமச்சந்திர மூர்த்தியை நம்ம வழிபாடு செய்கிறது மூலியமா இன்னுமே சிறப்பான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்குங்க. இந்த நாளில் முக்கியமாக திருமணமாகாத பெண்கள் வந்து விரதம் இருந்து நீர், மோர், பானகம் இது எல்லாமே பெருமாள் கோவிலில் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னரும் அமைவாங்க. அப்போ மறக்காம இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. கூடவே சீக்கிரமாக திருமணம் நடக்குங்க. இந்த நாளில் ரவி புஷ்ய யோகம், சர்வார்த்த சித்தி யோகம், ரவி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று முக்கியமான யோகா பலனை கொடுக்கக்கூடிய நாளாக தாங்க அமைஞ்சிருக்குது. அப்போ இந்த நாளில் வந்து புதுசாக தொழில் தொடங்குறது, இல்லை வீடு குடி போகிறது, வேற ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது எல்லாமே செய்யலாங்க. இந்த ராமநவமி வந்து எல்லா நாடுகளிலுமே கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராமநவமி அன்னைக்கு ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த புனித தலமான அயோத்தியில் இருக்கக்கூடிய கோவிலில் பார்த்தீங்கன்னா சிறப்பான பூஜைகள்லாம் செய்யப்பட்டு நடக்கப்படுதுங்க. பலவிதமான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு ஆராதனை காட்டப்படுதுங்க. முடிஞ்சவங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முடியாத பட்சத்தில் கவலையே பட வேணாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் இல்லை ஆஞ்சநேயர் கோவிலில் கூட இந்த ராமநவமி வந்து ரொம்பவே விசேஷமாக கொண்டாடுவாங்க. அதுலேயாவது போய் கலந்துக்கோங்க. அபிஷேகத்துக்கு தேவையான பொருளையோ இல்லை நெய்வேத்தியமோ செஞ்சு எடுத்துகிட்டு போங்க.
ராமரோட அருள் மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமியின் திருவருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் அன்னைக்கு வீட்லேயே விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா ராமரோட சிலை இல்லைன்னா ஃபோட்டோவை எடுத்து சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. பூ வச்சு நீர், பஞ்சாமிரதம், பழம் இதெல்லாம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இன்னும் சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பழம், இனிப்பு வகையான பால் பாயாசம், பானகம் இது எல்லாமே ரொம்பவே விசேஷமானதுங்க. அன்னைக்கு ராமநாமத்தை நூற்றி எட்டு முறையோ இல்லை ஆயிரத்தெட்டு முறையோ சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை எழுதக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு நூற்றி எட்டு முறையோ இல்லை ஆயிரத்தெட்டு முறையோ எழுதலாங்க. ஸ்ரீ ராமபிரானோட அருள் வந்து உங்களுக்கு முழுமையாக பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமபிரானை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. பெருமாளோட தச அவதாரத்திலேயே ஏழாவதாக வரக்கூடிய அவதாரம் தாங்க இந்த ராம அவதாரம். ஒரு தெய்வம் வந்து மனுஷனை பிறந்து பலவிதமான கஷ்டங்கள், சோகங்கள் எல்லாத்தையுமே கடந்து எப்படி வாழணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய ஒரு முக்கியமான உயர்வான அவதாரம் தாங்க இது. தச அவதாரத்துல அதிகமான மக்கள் வணங்கக்கூடிய அவதாரமும் இந்த ராம அவதாரம் தாங்க. அப்படிப்பட்ட ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த தினத்தை தாங்க நாம வருஷம் வருஷம் ஸ்ரீ ராமநவமியா கொண்டாடுறோம். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி வந்து அவதரித்தது சைத்திர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பங்குனி மாதம் தாங்க. இந்த பங்குனி மாதத்துல வளர்ப்பிறையில வரக்கூடிய நவமி திதியை தாங்க நாம ராமநவமியா கொண்டாடுறோம். அப்படிதான் புராணங்களையும் சொல்லப்பட்டு இருக்குது. பூமியில இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டத்தான் திரேதா யுகத்தில் ஸ்ரீராமர் அவதரித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. ரவிகுலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய வம்சத்துல பிறந்தவருங்க. ராமரோட அவதாரம் பலரோட சாபத்தை வந்து தீர்த்திருக்குதுங்க. ஆமாங்க, சபரி, அகலிகை இப்படின்னு பல பேருக்கு சாப விமோசனம் கொடுத்ததும் ராமபிரான் தாங்க. சிவனிடத்துல பல வரங்களை வாங்கின ராவணன் வந்து தேவர்கள், முனிவர்கள், மனிதன் இப்படின்னு எல்லாரையுமே ரொம்பவே கொடுமைப்படுத்தி கஷ்டப்படுத்திட்டு இருந்தாருங்க. இந்த ராவணனை அழித்து எல்லோரையுமே காப்பாற்றுறதுக்காக தாங்க ஸ்ரீ ராமபிரான் வந்து அவதரித்திருக்கிறாரு. ராவணனை அழிக்கிறதுக்காக கரெக்டான காலம், நேரம் எல்லாமே வந்த உடனே ஸ்ரீ ராமபிரான் வந்து ராவணனை அழித்து தர்மத்தை வந்து நிலைநாட்டினாருங்க. அப்ப இந்த வருஷம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையான இன்னைக்கு பாத்தீங்கன்னா ராமநவமிங்க. அப்போ வந்து இது கூடுதல் சிறப்பாக இன்னும் பார்க்கப்படுது. ஏன்னா ஞாயிறு அப்படிங்கிறதுக்கு சூரியன் அப்படிங்கிற பெயருமே இருக்குதுங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா சூரிய வம்சத்துல பிறந்த ராமருக்கு ஞாயிற்றுக்கிழமையில ராமநவமி வர்றது ரொம்பவே சிறப்பாக தாங்க இருக்குது. அப்ப இந்த நாள்ல வந்து நாம போய் ராமரை வணங்குறது மூலியமா நமக்கு இருக்கக்கூடிய நோய், தோஷம், துன்பம் எல்லாமே நீங்கி வெற்றி கிடைக்குங்க. அப்ப கண்டிப்பா இன்னைக்கு பெருமாள் கோயிலோ இல்ல ராமர் கோயிலோ இருக்குது அப்படின்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோயில போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்குங்க. உங்க பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த ராமநவமிக்கு பிறகு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் ஆகிய நட்சத்திரத்தை தாங்க கொண்டு இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. களத்திரஸ்தானத்துல புதன் பகவானும் சனி பகவானும் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான், சூரியன், கூடவே சுக்கிரன் வந்து வக்கர நிலையிலும் இருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்துல வந்து குரு பகவானும் சந்திரனும் இருக்கிறாரு. லாபஸ்தானத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க.
இது கூடவே கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசைன போகஸ்தானுக்கு மாறுறாருங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே சீக்கிரமாக நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க. இது கூடவே வெளியூர் பயணங்கள் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காரியத்துக்காக தான் அமையும். அப்போ பயணங்கள் மூலமாகவும் வெற்றி தான் கிடைக்க போகுது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனதால் நீங்கள் ரொம்பவே உற்சாகமாக இருக்க போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, சின்ன சின்னதாக இருந்து வந்த உடல்நிலை குறை கூட இப்போ வந்து சரியாகும். தடங்கல்கள் எல்லாமே நீங்க போகுதுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு சீக்கிரமாக சரியாகிடுங்க. உங்களுக்கு ஃபேவராக தான் நடக்க போகுது. அப்போ பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களோட குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த குழப்ப நிலைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு சந்தோஷ சூழ்நிலையை உருவாக போகுதுங்க. எந்த ஒரு கவலையும் நீங்க பட வேணாம். நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே செய்யறதுல ரொம்பவே கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ரிலேஷன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சண்டை, மனக்கசப்பு எல்லாமே தீர்ந்து ரொம்பவே சந்தோஷமான சூழ்நிலை உருவாகுங்க. குழந்தைகள் கூட கூட ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்க போக. மகிழ்ச்சி எங்கேயாவது வெளியில போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்குதுங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்பவே அதிகமாக உழைக்க வேண்டிய டைம்ங்க இது. அந்த மாதிரி நீங்க உழைச்சிங்கன்னா தான் சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது இல்லை தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யறது அது எல்லாமே இந்த டைம்ல நீங்க செஞ்சுக்கலாங்க. எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் கடன்கள் எல்லாமே இப்போ குறைய ஆரம்பிக்க போகுதுங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில ஹெல்ப் கிடைக்கும். அப்ப பார்த்தீங்கன்னா இந்த கடன் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு குறையவும் ஆரம்பிச்சிருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாமே நீங்க போகுது இந்த டைம்ல. அப்ப பாத்தீங்கன்னா ஆஃபீஸ்ல நீங்க வேலை செய்யற இடத்துல ரொம்பவே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்க போகுது. புதுசா வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல பாத்தீங்கன்னா நீங்க மனசளவுல ரொம்பவே பிரிஸ்கா ஃபீல் பண்ணுவீங்க. அப்ப பாத்தீங்கன்னா எல்லா வேலையுமே ரொம்பவே சீக்கிரமா செஞ்சு முடிக்க முடியுங்க உங்களால. கலைத்துறையில இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா விடாமுயற்சியோட நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலுமே அதுல வந்து வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. இதுவே அரசியல்வாதியா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த டைம்ல வந்து நல்ல ஒரு புத்தி தெளிவுலாம் ஏற்படுங்க. அப்போ உங்க வேலையை வந்து நீங்க கரெக்டா செஞ்சு முடிச்சு நல்ல பேரும் வாங்குவீங்க. மனதில் வந்து ஒரு நம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே உங்களுக்கு அதிகமாகுங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இல்லைன்னா காலேஜ் ஸ்டூடெண்டாக இருக்கிற பட்சத்தில் இந்த டைம்ல வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் எல்லாமே குறையுங்க. அப்போ வந்து வெற்றி அப்படிங்கிறதும் கிடைக்க போகுது. அதுலயும் எக்ஸாம் ஏதாவது எழுதிருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு மார்க் கிடைக்குங்க. கூடவே வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்க போகுது. அடுத்ததான் இந்த மகம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து வேலையில இருக்கக்கூடியவங்க உங்களுடைய திறமையான பேச்சின் மூலமா நிறைய வெற்றிகள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் இருக்குதுங்க. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமான சூழ்நிலையில உருவாக போகுது. அதுவும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சியாக தாங்க நீங்கள் இருக்க போறீங்க. உங்களோட உறவு வந்து ரொம்பவே பலப்படவும் போகுது. பிள்ளைகள் மூலமாகவும் உங்களுக்கு பெருமை கிடைக்குங்க. பிள்ளைகளோட படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்குங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சமான டேஸ்டியான ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுது. பூரம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. உடல் உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் கூட உங்களுக்கு வரலாம். அதனால கவனமா இருங்க. ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயம் நீங்க செய்யறீங்க அப்படின்னாலும் அதுல வந்து திருப்தி இல்லாத நிலை தான் உங்களுக்கு இருக்க போகுது இந்த டைம்ல.
இது கூடவே தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போட்டிகள்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் புத்தி சாதுரியம் அப்படிங்கிறது அதிகமாகும். எதிர்பார்த்த பணம் எல்லாமே உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சீக்கிரமாக சரியாகிடும். வீண் அலைச்சல், காரிய தடை, தாமதம் இது எல்லாமே உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிம்மதி வந்து உங்களுக்கு இருக்கும். மனக்கவலை எல்லாமே தீரப்போகுதுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ராமநவமிக்கு பிறகு நடக்க போகுது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா தேவியை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கடன் பிரச்சனை குறைந்து முன்னேற தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.